எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த வாரத்தின் மத்திய நாளிலும் ஜெபிக்கும்படியாகவும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாகவும் தேவனுடைய செய்கையின் நன்மைகளை சொல்லும்படியாக வாய்ப்பை கொடுத்ததற்காக தேவனுக்கே துதி கன மகிமை. உங்கள் ஒவ்வொருடைய சாட்சியும் அடியனை இன்னும் அதிகமாக விசுவாசத்திலே பலப்படுத்துகிறது. அடியனுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் திருச்சபை விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதமாக நடத்தி வருகிறார். அதற்காக தேவனுக்கே துதி கனம் மகிமையை நான் செலுத்துகிறேன். இந்த நாளில இந்த செய்தியை படிப்பதற்கு முன்பாக, தியானிப்பதற்கு முன்பாக கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அப்பா, எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாதப்பா நீ செய்கிற நன்மைக்கு. திரைக்கு பின்னால் நீங்க இருக்கிறீங்க என்பதை நாங்கள் படிக்க போகிறோம். அதனால நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துறோம் அப்பா. இந்த நேரத்துல அடியனை பயன்படுத்துங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய இதயமும் தேவனுடைய அன்பை குறித்து சிந்திக்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்திலே கெஞ்சுகிற ஜீவனுள்ள பரமபிதாவே,
ஆமென்.
ஆமென்.
இந்த நாளிலும் நாம் படிக்க இருக்கிற செய்தியின் தலைப்பானது திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது? திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது? அடியனுக்கு இன்னும் நினைவிருக்கிறது, என்னுடைய கல்லூரி நாட்களில் நான் பூனாவில் உள்ள ஸ்பைசர் கல்லூரியிலே படித்தேன். விடுமுறை நாட்களில் என்னுடைய சொந்த ஊராகிய திண்டுக்கலுக்கு நான் வருவேன். எனக்கு அநேக நண்பர்கள் இருந்தார்கள். பல சமயத்தை சார்ந்த நண்பர்களும் உள்ளனர். அந்நாட்களில் என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு இஸ்லாமிய திருமணத்திற்கு என்னை அழைத்தார். எத்தனையோ முறை இப்படி சகோதரருடைய திருமணங்களுக்கு நான் சென்றிருக்கிறேன். ஆனால் நிகழ்ச்சிகளை நான் பார்த்ததில்லை. நான் நேரடியாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய பரிசுகளை செய்துவிட்டு உணவுக்கு செல்வதுதான் வழக்கமாக இருந்தது. ஆனால் அந்த நாளிலே எனக்கு ஒரு வாய்ப்பு, அந்த திருமணம் எப்படி நடக்கிறது என்று சொல்லி ஆச்சரியமாக இருந்தது. சில இடங்களிலே திரையிட்டிருந்தார்கள். அந்த திரைக்கு பின்பாக வெறும் சகோதரிகள் மாத்திரம்தான் செல்ல முடியும். ஒருவேளை சிறு பிள்ளைகள் அனுமதிக்கப்படலாம், ஆனால் ஆண்கள் யாரும் அந்த திரைக்கு பின்னால் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆச்சரியமாக இருந்தது. இன்னும் ஒரு ஆச்சரியம், மணமகனை தவிர வேற யாரும் மணமகளை அந்த திரைக்கு பின்னால் அவர் முகத்தை வேற யாருக்கும் அவங்க காட்டல.
எனக்கு அந்நாட்களிலே முதல் முறையாக நான் பார்க்கிறேன், ஆச்சரியமாக இருந்தது. நாளின் செய்தியின் தலைப்பானது திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா? தேவனுடைய பிள்ளைகள் இந்த கடைசி நாட்களில் இப்படி திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பது தெரிந்து கொள்வது அவசியமா என்றால் நிச்சயம் அவசியம் என்று தான் நான் சொல்லுவேன். அதுதான் இன்று பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். அடியனோடு நீங்கள் ஜெபத்தோடு நீங்கள் பயணிக்கும்படியாக நான் அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம ஏமாந்து போயிடுவோம், வஞ்சிக்கப்பட்டு போயிடுவோம். வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா இன்னைக்கு வேதாகமத்திலிருந்து சில விளக்கங்களை நான் பார்க்க போகிறேன், உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள போகிறேன். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் சிந்திப்பீர்கள், ஆண்டவரே எனக்கு இந்த திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்று நீங்கள் காட்டுங்கள் என்று நீங்கள் கேட்க ஆரம்பிப்பீர்கள். ஆதியாகமம் புஸ்தகத்திலே ஆரம்பத்திலே தேவன் ஒரு பெரிய உதாரணத்தை வைத்திருக்கிறார். வேதத்தை எடுத்தவர்கள் வாசியுங்கள். ஆதியாகமம் புத்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்தை வாசிப்பவர்கள் ஒவ்வொருவராக நீங்கள் வாசிக்கும்படியாக நான் தாழ்மையாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்தை யார் எடுத்தாலும் நீங்கள் வாசிக்கும்படியாக அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவ ஜந்துக்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாயிருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது.
நீங்கள் இந்த வசனத்தின் மூலியமாக இந்த அதிகாரத்தின் சாராம்சத்தை நான் சொல்கிறேன். ஏவாள் ஒருவேளை முன்னாடி இருக்கிற காரியத்தை மாத்திரம் பார்த்திருக்கிறதுனால அது வெறும் சர்ப்பமாக மாத்திரமே தெரிந்தது. ஆனால் திரைக்கு பின்னால் சற்று ஏவாள் சிந்தித்திருந்தால் யார் பின்னாடி இருந்து செயல்படுகிறது, யார் பேசுகிறது என்று சற்று சிந்தித்திருந்தால் வஞ்சிக்கப்பட்டு போயிருக்க மாட்டாங்க. திரைக்கு பின்னால் யார் இருப்பது என்று தெரிந்து கொள்ள வேண்டியது தேவனுடைய பிள்ளைகளாக நமக்கு கடமையாக இருக்கிறது. தேவன் நம்மை எச்சரித்திருக்கிறாங்க. அப்படி நம்ம அதை சரியா கவனிக்கலைன்னா அது எங்க வழி நடத்தும் என்றால் பாவத்திற்கு வழி நடத்துகிறது. அது தேவனிடத்திலிருந்து நம்மளை பிரிக்கிறது. அது சாபத்திற்கு வழிநடத்துகிறது. பெரும் துன்பம் வரும்.
இதெல்லாம் ஆரம்பம் எங்க இருக்குன்னு சொன்னா, திரைக்கு பின்னால என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சற்று கவனிக்காம யார் சொன்னாலும் நம்பிடலாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. உலக பிள்ளைகள் ஒருவேளை வெளி காரியங்களை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் அப்படி இருக்க முடியாது. நாம் வேதத்தின் மூலியமாக தேவன் நமக்கு பெரிய பாடங்களை கற்றுக் கொடுக்க ஆசைப்படுகிறார். ஜெபத்தோடு பயணிப்போம். மத்தேயுவின் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம். மத்தேயுவின் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்திற்கு என்னோடு நீங்கள் வரும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். சுருக்கமான ஒரு வேத பாடம், ஆனாலும் கூட நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இந்நாட்களிலே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். மத்தேயு 2ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்தை யாராவது வாசியுங்கள்.
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தைக் கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள்.
இந்த சாஸ்திரிகள், ஞான சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் அந்த யூதருக்கு ராஜாவை நாங்கள் வணங்க வந்தோம் என்று சொல்லி என்ன பண்றாங்கன்னா தேடி வராங்க. அந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து வராங்க. நல்லா கேட்டுக்கோங்க, ஞான சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பார்த்து அவர்களால் என்ன சொல்ல முடியுதுன்னு சொன்னா, இது வித்தியாசமா இருக்குது, இது சாதாரணம் கிடையாது. ஆராய்ச்சி பண்ணி அவ்வளவு தூரத்துக்கு அறிவு இருக்குது. மற்றவங்க எல்லாருமே அந்த நட்சத்திரங்களை பார்த்து தோணலை, தெரியலை, படிச்சுக்கல. ஆனால் இவங்க எப்படிப்பட்ட பிள்ளைகள்னா, நட்சத்திரத்தை பார்த்து அவங்களால இந்த யூதரின் ராஜா பிறந்திருக்கணுமே எங்கே என்று தேடக்கூடிய அளவுக்கு ஞானவான்கள். அவங்க எங்க வராங்கன்னா எருசலேமிற்கு வந்து 3ஆம் வசனத்தை வாசிங்க.
ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் வந்தார். நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள்.
இங்க பாருங்க, ஏரோது ராஜா என்ன செய்கிறார் என்றால் கலக்கம் அடைகிறார். இந்த யூதரின் ராஜா பிறக்கிறார் என்றால் அங்கே ஒரு கலக்கத்தை நம்ம பார்க்க முடிகிறது. யார் மத்தியில்லைன்னா ஏரோது ராஜாவுடைய இதயத்துல ஒரு கலக்கத்தை பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த ஏரோது ராஜா தன்னுடைய கலக்கத்தை வெளியே காட்டாமல் நடிக்கிறார். ஞான சாஸ்திரிகளுக்கு ஒரு பதிலை அவர் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறார் பாருங்க, வசனம் 7 வாசிங்கள்.
அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து.
என்ன பண்றாங்க? திட்டமா விசாரிக்கிறாரா. அவருக்கு மனசுல கலக்கம், வெளியில பாக்குற எல்லாருக்குமே தெரியல.
ஆனால் அந்த ஞான சாஸ்திரிகளை கூப்பிட்டு திட்டமா விசாரிக்கிறார். விசாரிச்சு என்ன செய்யறாரு பாருங்க, 8ஆம் வசனத்தை வாசிங்கள்.
நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள். நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான்.
என்ன ஒரு வஞ்சகம் பாத்தீங்களா? என்ன ஒரு வஞ்சகம். அவர் ஆரம்பத்துல சொல்றாரு, நீங்க அவரை யூதரின் ராஜா நீங்க பாத்தீங்கன்னா ஏன்ட்டின்னு சொல்லுங்க, நானும் வந்து பணிந்து கொள்கிறேன். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எத்தனை ஆத்துமாக்களை நாங்கள் சந்திக்கிறோம். அவர்கள் சொல்வதெல்லாம் நாங்களும் ஆராதிக்கிறோமே. ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு நாங்கள் போகிறோம், அவர்களோடு சேர்ந்து நாங்கள் ஆராதிக்கிறோம். ஏன்னா ஏரோது ராஜாவும் அதுதான் சொன்னாரு, நாங்களும் ஆராதிக்கிறோமே என்று தான் சொன்னார். யார்கிட்ட சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஞான சாஸ்திரிகள், ஞானவான்கள், இயேசுவின் வருகைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள், தேடி போற பிள்ளைகள், அவர்களுக்கு சொல்ற வார்த்தை என்னன்னா, நானும் உங்களோட சேர்ந்து என்ன பண்றேன், நானு ஆராதனை செய்ய வரேன், நீங்க எங்க இருக்கீங்க மட்டும் சொல்லுங்க என்று சொல்லி. இந்த நிகழ்வுகள் சத்தியத்தை படிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஆராதனை என்று சொன்ன மாத்திரத்துல கூட நம்ம நிறைய பேர் வஞ்சிக்கப்பட்டு போயிடுறோம். ஏரோது அதே தான் சொன்னோம். அப்ப இதை குறித்து நம்ம படிக்கணுமா அப்படின்னா நிச்சயம் படிக்கணும், தேடணும். ஆண்டவரே, இது உண்மையா? இந்த ஏரோது சொல்ற ஆராதனை உண்மையா? அல்லது அவருடைய நோக்கம் என்ன? எல்லா கிறிஸ்தவர்களும் நாங்களும் ஆராதிக்கிறோம் என்று சொன்ன மாத்திரத்திலே நாமும் அப்படி நம்பி ஏமாந்துடுறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமம் நமக்கு வெளிச்சம் கொடுக்கிறது. திரைக்கு பின்னால் என்ன நடக்குது என்று தேவன் அறிவார், அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் வெளிப்படுத்தும் பொழுது நாம் அதை பிடித்துக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் ஆண்டவரே, நீர் சொல்வது உண்மை என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். 9ஆம் வசனத்தை வாசிங்க.
ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது.
இந்த ஞானசாஸ்திரிகள் ஒருவேளை வேத மாணவனாக யாருக்கு ஒப்பனையாக படிப்பேன்னு சொன்னா, இந்த கடைசி காலத்துல வாழ்கிற மீதமான ஜனங்களுக்கு தான் ஒப்பனையாக நான் படிப்பேன். ஏனென்றால் அவர்கள் தேடுகிறார்கள், அவர்கள் ஆராதனை செய்ய வேண்டும் என்று மனதோடு இருக்கிறாங்க. நாமும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். முதலாம் வருகையில் நடந்தது போலவே இரண்டாம் வருகைக்கு முன்பாகவும் நடக்கும். ஏரோது என்ற ஒரு பாத்திரத்தை நாம் பார்க்கிறோம். கடைசி நாட்களும் அப்படி ஒரு பாத்திரம் இருக்குமா என்றால் இருக்கும். ஆராதனை என்ற முறையை சொல்லியே தான் வஞ்சிப்பார்கள். அவருடைய நோக்கம் ஆராதனை அல்ல, கிறிஸ்து இயேசுவை கொலை செய்வது, அதாவது சத்தியத்தை கொலை செய்வது.
ஆனால் தேவன் எல்லாவற்றையும் அறிந்ததுனால இந்த சாஸ்திரிகள் எல்லாம் போய் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, கிறிஸ்து இயேசுவை ஆராதனை செய்கிறாங்க என்று நாம் பார்க்கிறோம். பணிந்து ஆராதனை செய்கிறாங்க. அது முடிந்த உடனே தேவன் என்ன சொல்றாங்க பாருங்க. 12ஆம் வசனத்தை வாசிங்கள். 12ஆம் வசனத்தை வாசிங்கள்.
பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டும் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள்.
அங்க தேவன் சொல்றாங்க, போக வேண்டாம் என்று சொல்றாங்க. நீ ஏரோது கிட்ட என்ன பண்ணாத, நீ போகாத. திரைக்கு பின்னால தேவன் அறிவாருங்க. தேவன் அறிவார். ஞான சாஸ்திரிகள் கூட தெரியல, ஒருவேளை அவர்கள் அந்த ஏரோது கிட்ட போயிருந்திருக்கலாம். ஆனால் தேவன் என்ன பண்றாங்கன்னா, ஒரு முன்னெச்சரிப்பாக, பிள்ளைகளே, இந்த திரைக்கு பின்னால் அந்த மனிதனுக்கு பின்னால சிந்தனையில என்ன இருக்கிறது என்று நான் அறிவேன். நீங்க என்ன பண்ணாதீங்க, ஏரோது கிட்ட போகாதீங்க, நீங்க வேற வழியா போயிருங்க என்று சொல்லி வழி காமிச்சார். இப்ப இந்த செய்தியை படித்துக் கொண்டிருக்கிற நமக்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தேவன் திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று மாத்திரம் சொல்கிற தேவன் அல்ல, தப்பிப்பதற்கான வழியையும் தேவன் சொல்கிற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். சில சமயங்களில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக பரிசுத்த வேதத்தை படிக்க வேண்டும். நம்ம தேவனை காட்டிலும் நம் ஞானவான்கள் அல்ல. அவருக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம கிடையாது. ஆனால் சில கிறிஸ்தவர்கள் மத்தியில அப்படி காணப்படுகிறது. நான் விசுவாசிக்கிறேன், தேவன் என்னை காப்பாற்றி விடுவார் என்று ஏரோது கிட்ட போறது கரெக்டா அப்படின்னா இல்லை. ஏன்னா அது தேவன் சொல்லியிருக்கிறார். தேவன் நீங்க வேற வழியா போங்க அப்படின்னு சொன்னா அதுதான் வழி. இந்த கடைசி நாட்களை வாழ்ற நமக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று ஊழியக்காரனாக அடியேன் தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய சுய எண்ணங்களையோ அல்லது விளக்கங்களையோ தயவு செய்து நீங்கள் போடாதீர்கள். அது நமக்கு ஆபத்து. ஏனென்றால் ஏரோது அவன் கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான். எங்கே போடப்பட்டிருக்கிறது? அதே அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க. 16ஆம் வசனம்.
அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்து 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான்.
இந்த நபர் தாங்க நான் கிறிஸ்து இயேசுவை ஆராதனை செய்கிறேன் என்று சொன்ன மனிதன்.
எத்தனை பேர் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். ஆராதனை என்று சொன்ன உடனே பின்னாடி யோசிக்காம சென்று விடுகிறோம். அவனுடைய நோக்கம் கொலை செய்வது. தேவன் திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று தெளிவாய் அறிந்த தேவன் தான் நமக்கு வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஏன் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்க வேண்டும் இந்த நாட்களிலே என்று பார்த்தால், திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று வெளிப்படுத்தல் புஸ்தகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. தானியேல் புஸ்தகம் நமக்கு தெளிவாக புட்டு புட்டு வைக்கிறது. அப்ப நம்ம படிக்க வேண்டுமா? படிக்கணும். தேட வேண்டுமா? தேடணும். அவர்களுக்கு மாத்திரமல்ல, யோசேப்புக்கும் ஒரு செய்தி வந்தது. அதே அதிகாரத்துல 13ஆம் வசனத்தை வாசிங்க. 13ஆம் வசனம்.
அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான்.
தேவன் யோசேப்புக்கும் ஒரு செய்தி அனுப்புறாங்க. நான் உனக்கு சொல்றேன், நான் சொல்ற வரைக்கும் நீ எங்க இருன்னா, நான் அங்க இருக்க சொல்றேன்னா, எகிப்துல இருக்க சொல்றேன், நீ அங்க இரு அப்படின்னு சொல்றாங்க. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இது பயமுறுத்துவதற்கான செய்திக்காக இந்த செய்தி அல்ல. தேவன் அங்கே நம்மளை காப்பாற்றுவதற்காக அங்க வழியையும் வைத்திருக்கிறார். அதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அடியானுக்கு தெரியும், ஒரு சில நபர்களோடு நான் பேசுகிறேன், வேத பாடத்தில் நான் அமர்கிறேன். அப்பொழுது தேவன் காப்பாற்றி விடுவார். இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கும் போது மிகவும் ஜாக்கிரதையாக நாம் படிக்க வேண்டும். தேவனால் நிச்சயமா காப்பாற்ற முடியும். ஆனால் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நீங்கள் எகிப்திற்கு போங்கள் என்று சொல்ல மாத்திரத்துல நாம் கீழ்ப்படிவதுதான் நாம் அவர் மேல் வைத்திருக்கிற அன்பும், அவரை நாம் தொழுது கொள்கிறோம் என்று நாம் சொல்வது அதுதான் உண்மை. யோசேப்பு அதை உடனடியாக பின்பற்றி அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அடுத்த செய்தி வரும் வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அங்க எகிப்துக்கு போனதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய தேவன் திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்ற அறிந்த தேவனாக இருப்பதனால நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். ஒருவேளை நாம் அறியாம இருக்கிறோமா? மற்றும் ஒரு உதாரணத்தை நாம் பார்ப்போம். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து மற்றும் ஒரு உதாரணம், யோவான் புஸ்தகம். யோவான் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 70ஆம் வசனத்தையும் 71ஆம் வசனத்தையும் யாராவது எடுத்தால் வாசிங்கள். யோவான் 6ஆம் அதிகாரத்துல 70ஆம் வசனத்தையும் 71ஆம் வசனத்தையும் எடுத்தருள் வாசிக்கும்படி அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகி உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான் என்றார். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து பன்னிருவரில் ஒருவனாய் இருந்தும் தம்மை காட்டிக் கொடுக்க போகிறவனாய் இருந்தபடியினால் அவனை குறித்து இப்படி சொன்னார்.
இயேசு கிறிஸ்துவானவருக்கு திரைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று தெரியும். நம்முடைய தேவனுக்கு தெரியும். மற்ற சீஷர்கள் யாருமே புரிந்து கொள்ளவில்லை. 12 பேரில் ஒருவர் பிசாசா இருக்கிறான் என்று பரிசுத்த வேதத்துல ஏசப்பா சொல்லும் பொழுது வேற யாரும் விளங்கி கொள்ள, எல்லாரும் மனிதன் பார்க்கிற போல சர்வ சாதாரணமா பார்த்துட்டாங்க. ஆனால் தேவன் அறிந்திருக்கிறார். தேவன் அறிந்திருக்கிறார். தீர்க்க தரிசனங்களை படிக்கிற பிள்ளைகள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உலகத்தில் இருக்க பிள்ளைகளுடைய பார்வையில அமெரிக்கா வல்லரசு, ஆம் வல்லரசு தான். கிறிஸ்தவ நாடு, ஆம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் திரைக்கு பின்னால் இருக்கிற வெளிச்சத்தை காட்டுகிறது. அது லேம்ப் லைக் பீஸ்ட் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து லேம்ப் லைக் பீஸ்ட், அதாவது ஆட்டுக்குட்டியை போல இருக்கிற மிருகம். அது என்ன செய்யும் என்றும் வெளிப்படுத்தல் புஸ்தகம் சொல்லப்படுகிறது. அது கொலை செய்யும், தேவனுடைய பிள்ளைகளை அது கொலை செய்யும். மீதமான பிள்ளைகள் மேல யுத்தம். அப்ப நம்ம எவ்வளவு ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் படிக்க வேண்டும். அவர்கள் வெறும் சரீரப்பிரகாரமான கொலை செய்வதற்காக மாத்திரமல்ல, அவர்கள் நம்மளை பாவத்திற்குள்ளாக வழிநடத்துக திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். திரைக்கு பின்னால் ஆண்டவர் என்ன நடக்குது, ஆண்டவரே எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் கீழ்ப்படுகிறோம் ஆண்டவரே என்று சொல்லுகிற கூட்டமாக நாம் இருக்க வேண்டும். மற்றும் ஒரு உதாரணத்தை நாம் பரிசுத்த வேதத்திலிருந்து நாம் பார்க்க முடியும். எடுத்தவர்கள் வாசியுங்கள். மத்தேயு 7ஆம் அதிகாரம், மத்தேயு 7ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க. 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
தேவன் இங்கே ஒரு திரைக்கு பின்னால ஒண்ணு சொல்றாங்க. வெளியில நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஆடுதான், ஆடுதான். ஆனால் உள்ள பட்சிக்கிற ஓநாய்கள் என்று சொல்லப்படுது.
ஓநாய்கள்.
ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட நபர்களை நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல இன்னும் பின் சென்று கொண்டிருக்கிறீங்களா? இல்ல அப்படிப்பட்ட செய்திகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா?
ஜாக்கிரதையா இருங்கள், ஜாக்கிரதையா இருங்கள். வெளிப்படுத்தல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல மற்றும் ஒரு உதாரணத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். 2ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனத்தை நீங்கள் வாசிங்கள்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு. அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன்.
இந்த சிமிர்னா திருச்சபைக்கு தேவன் திரைக்கு பின்னால் இருக்கிறத முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னா வெளிச்சம் போட்டு காட்டிடுறார். என்ன தேவன் சொல்றாங்க அந்த சபைக்குன்னா, உனக்கு உபத்திரம் இருக்கும்பா, உபத்திரப்படுவாய். எத்தனை நாளைக்குன்னா 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். இப்போ தேவன், நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்னா, திரைக்கு பின்னால திட்டமிடப்படுகிறதை தேவன் என்ன பண்றாங்கன்னு சொன்னா முன்னாடியே தேவ பிள்ளைகளுக்கு அதை வெளிச்சம் போட்டு காட்டுகிற தேவனாக இருக்கிறாங்க. அப்படி வெளிச்சம் போட்டு காட்டும் பொழுது நம்ம அதை படித்துக் கொள்ள வேண்டும். ஆமா ஆண்டவரே, நாங்க சாதாரணமா நினைச்சிட்டோம் ஆண்டவரே, நான் எங்களை சுத்தி நடக்கிறதெல்லாம் பார்த்து நாங்கள் சாதாரண நினைச்சிட்டோம். ஆனால் தேவனே நீங்க தெரிந்திருக்கிறீங்க, எங்களுக்கு காண்பிப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி அவர் நம்ப வேண்டும். சரி, நம்ம சுற்றி என்ன காரியம் நேர்ந்தாலும் இது எல்லாம் தேவனுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். இது எல்லாம் தேவனுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழாக தான் இருக்கிறது. என்னோடு எடுத்தவர்கள் வாசிங்கள். ஏசாயா புஸ்தகம் 46ஆம் அதிகாரத்துல, 46ஆம் அதிகாரம், ஏசாயா புத்தகம் 46ஆம் அதிகாரத்திலே வசனம் 10 11ஆம் வசனத்தை நீங்கள் வாசிங்கள். ஏசாயா புஸ்தகம் 46ஆம் அதிகாரத்திலே வசனம் 10, 9, 10, 9ஆம் வசனம், 10ஆம் வசனம், 11ஆம் வசனத்தை வாசிங்கள்.
அந்தரத்தில் முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை.
தேவன் சொல்லிடுறாங்க, நானே தேவன், வேற ஒருவரும் இல்லை, எனக்கு சமமானவரும் யாரும் என்ன பண்ணல இல்லைன்னு சொல்லிடுறாங்க ஆண்டவர்.
அந்த
வேற யாருக்கும் திரைக்கு பின்னால் இருக்க தெரியாதுங்க. திரைக்கு பின்னால் இருக்கிறது அவர் ஒருவருக்கு மாத்திரமே தெரியும். அவர் மாத்திரம்தான் தேவன். அவருடைய கட்டுப்பாட்டிற்குள்ள தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது. என்ன திட்டம் பிசாசானவன் திட்டம் போட்டாலும், ராஜ்யங்கள் எழும்பினாலும், ராஜ்யங்கள் மாறினாலும், கொலை சட்டங்கள் நிறைவேறினாலும், சட்டங்கள் நமக்கு எதிராக இருந்தாலும், அவரே தேவன், வேறு ஒருவரும் தேவன் இல்லை என்ற பெரிய ஒரு நம்பிக்கையும் தேவன் என்ன பண்றாங்கன்னா நம்ம கொடுக்குறாங்க. அவருக்கு கீழே தான் சர்வ சேனையும் கட்டப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தை வாசிங்க, 46ஆம் வசனத்துல 10ஆம் வசனத்தை வாசிங்க.
அந்ததத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி.
என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அவருடைய ஆலோசனை தான் நிலை நிற்குங்க. அதை தான் நம்ம கேட்கணும். அதை கேட்கும் பொழுது நமக்கு ஆசீர்வாதம். அவருடைய சித்தம் நிறைவேறும். அதை வேற யாரும் மாற்ற முடியாது. நீதிமான்களுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை மாற்ற முடியாது. நீங்க என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிங்க என்று அவர் சொல்றாரா, அதை யாரும் மாற்ற முடியாது. நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்றாங்கன்னா மாற்ற முடியாது. நீங்க இந்த வழியில போங்க, நான் உன்னை காப்பாத்துவேன்னு ஆண்டவர் சொல்றாங்கன்னா அந்த வழியில போகணும்னா வேற யாரும் நமக்கு எதிராக செயல்பட முடியாது. அப்ப அவருடைய ஆலோசனையை கேட்கறதுக்கு தான் இந்த நிகழ்கால சத்தியத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவரே உங்களுடைய ஆலோசனையும் உங்க சித்தத்தையும் நாங்கள் படிச்சுக்கணும். எங்க படிக்கிறது? பரிசுத்த வேதத்துல. என்னுடைய விளக்கங்களை நான் எங்க படிக்கிறது ஆண்டவரே? சாட்சியாகமம். ஆரம்பத்துல இந்த சத்தியங்களை நாங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஒவ்வொருவரும் புஸ்தகத்தை படிக்க ஆரம்பிங்கள் என்று நாங்கள் சொன்னோம். இன்றும் அதையே அரைக்குவலை தான் நாங்கள் விடுகிறோம். தயவு செய்து இந்த நிகழ்கால சத்தியத்தை அதிகமாக நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற எலன் ஜி ஒயிட் அம்மையார் புத்தகங்களை நீங்கள் தயவு செய்து படியுங்கள். நாம் தப்பித்துக் கொள்வதற்கான எல்லா திட்டங்களையும் தேவன் ஆலோசனையாக கொடுத்திருக்கிறார். கடைசி வசனத்தை வாசியுங்கள். கடைசி வசனத்தை வாசியுங்கள், ஜெபிக்க இருக்கிறோம்.
என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாயிருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை. நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன்.
11ஆம் வசனம் சகோதரி, 11ஆம் வசனம்.
உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கில் இருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூரதேசத்தில் இருந்தும் வரவழைக்கிறவருமாயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன்.
தேவனுடைய ஆலோசனையை அவர் திடப்படுத்துவார், அதை அவர் செய்து முடிப்பார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை, இரண்டாம் வருகை சமீபமாக இருக்கிறது. காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். ஜெபத்தில் அதிகமாய் தரித்திருப்போம். வேதாகமத்தை அதிகமாக தியானிப்போம். ஆண்டுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? கிருபை உள்ள நல்ல தகப்பனே, திரைக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்று அறிந்த தேவனே, நிறைய சமயங்கள் அப்பா நாங்கள் பார்க்கிற காரியங்களை வைத்தே நாங்கள் வாழ்க்கை நகட்டி கொண்டிருக்கிறோம் அப்பா. ஆனால் ராஜா, இந்த நாளில் நீங்கள் சத்தியத்தை படிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்களுக்கு எதிராக திட்டம் நிறைவேற்றப்படுகிறது ஆண்டவரே. காலம் குறைவாக இருக்கிறது. இந்த காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தப்படணும் அப்பா. நாங்களும் எங்கள் குடும்பமும் எங்கள் திருச்சபையும் ஆயத்தப்படணும். அதற்கு உங்கள் சித்தம் அறிந்து கொள்கிற ஞானத்தை எங்களுக்கு தாங்க. நாங்கள் முழங்காலிலே நின்று அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லுகிற உணர்வுள்ள இதயத்தை எங்களுக்கு எல்லாருக்கும் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மேகம் இரண்டாம் முறை வரும்பொழுது ராஜா நாங்கள் எல்லாரும் பரலோகம் வர கிருபை தர வேண்டும் என்று கண்மலையும் மீட்பராக இருக்கிற மேலான வல்லமை உள்ள கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை கெஞ்சி ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென்.
ஆமென்.